அல்ல பொறுப்பு என்பதை உணர்ந்து இன்னும் அதிகமாக இந்த மக்களுக்காக உழைப்பதற்கான அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. நான்கு புதிய அமைச்சர்கள் பொறுப்பேற்க இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து ஒரு பதவி கிடையாது, இதுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு கூடுதல் பொறுப்பு. நிறைய பேர் நேற்று இரவுலேருந்து நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல தலைவர்கள், அமைச்சர்கள்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த விமர்சனங்களையும் நான் உள்வாங்கிக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய பணிகள் மூலமாக அந்த விமர்சனங்களுக்கு ஒரு தக்க ஒரு பதில் இருக்கும்னு நான் நம்புறேன். ஏற்கனவே இந்த அமைச்சராகி பொறுப்பை இப்போ இந்த இரண்டு வருடங்களாக என்னுடைய பணிகளை செஞ்சிட்டு இருக்கேன். இது இன்னும் ஒரு கூடுதல் பணிதான். இதையும் தலைவருடைய வழிகாட்டுதலின் பேரில் மூத்த அமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள் அவங்களுடைய ஒத்துழைப்போடு இதையும் சிறப்பாக செய்வேன் நான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. வருகின்ற விமர்சனங்களை நான் வந்து வரவேற்கிறேன். அதை நான் உள்வாங்கிக் கொண்டு என்னுடைய பணிகளை அது அதன்படி சிறப்பாக அமைச்சுக்க நான் முயற்சி பண்றேன். நன்றி. பதவி அல்ல பொறுப்பு என்பதை உணர்ந்து நான்கு புதிய அமைச்சர்கள் பொறுப்பேற்க இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து ஒரு பதவி கிடையாது, இதுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு கூடுதல் பொறுப்பு. நிறைய பேர் நேற்று இரவுலேருந்து நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல தலைவர்கள், அமைச்சர்கள்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த விமர்சனங்களையும் நான் உள்வாங்கிக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய பணிகள் மூலமாக அந்த விமர்சனங்களுக்கு ஒரு தக்க ஒரு பதில் இருக்கும்னு நான் நம்புறேன். ஏற்கனவே இந்த அமைச்சராகி பொறுப்பை இப்போ இந்த இரண்டு வருடங்களாக என்னுடைய பணிகளை செஞ்சிட்டு இருக்கேன். இது இன்னும் ஒரு கூடுதல் பணிதான். இதையும் தலைவருடைய வழிகாட்டுதலின் பேரில் மூத்த அமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள் அவங்களுடைய ஒத்துழைப்போடு இதையும் சிறப்பாக செய்வேன் நான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. வருகின்ற விமர்சனங்களை நான் வந்து வரவேற்கிறேன். அதை நான் உள்வாங்கிக் கொண்டு என்னுடைய பணிகளை அது அதன்படி சிறப்பாக அமைச்சுக்க நான் முயற்சி பண்றேன். நன்றி.